ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே பிக் பாஸ் வந்து மாயாவுக்கு பெரிய சொம்பா தூக்கி வச்சிட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் எமோஷ்னலாக டவுன் ஆகி உடனே அடுத்து பவுன்ஸ் பேக் ஆகுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து வைக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நிறைய அடிகள் வாங்கி, சரியா, நிறைய மிதிகள் வாங்கி திருப்பியும் வந்து டாஸ்கில் வேறு லெவலில் வர்றது அப்படிங்கிறது வந்து மாயா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதை மக்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுற அளவுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுடைய பேரை சொல்லாமல் இல்லை. ஸோ வேறு லெவலில் அவங்களுக்கான ஒரு ஹைப் வந்து கொடுத்தாங்க. அதில் அர்ச்சனா சொன்ன அந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே மெய் சிலிர்க்க வச்சுச்சு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஃபன் பண்ணியிருக்காங்க, எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்காங்க. அதாவது எதுவுமே பார்க்க மாட்டாங்க இது ரைட்டாக தப்பான்ட்டு. அதை பண்ணிவிட்டு அதை வந்து கமல் சார் செருப்படி வாங்கிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் முன்னாடியே சிரிக்கிறது பல்ல காட்டிட்டு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறது வந்து பெரிய பவுன்ஸ் பேக்குங்க. ஆக்சுவலாக இப்போ எப்படி சொல்கிறது, இப்போது ஒருத்தவங்க வந்து தப்புன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறப்போ அவங்கள பார்த்தே கலாய்க்கிறது, ஒரு பெரிய ஹோஸ்ட் வந்து அவங்க வார வாரம் பார்த்து ஏதாவது ப பேசுகிறப்ப கூட சிரிச்சிட்டு இருக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது பூர்ணிமா மாயா கிட்ட மட்டும்தான் இருக்குது. அதை பிக் பாஸ் வந்து கொடுத்தது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதை அர்ச்சனா சொல்லி காட்டினா அதை விட அற்புதமாக இருந்தது. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் நின்றுருக்கீங்க, அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது, ஒரு மனிதாபிமானமே கிடையாது, அடிச்சு தூக்கி காலி பண்ணிடுறது. அப்புறம் வந்து பார்த்தோன்னா தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், தப்பு பண்ணால் ஏதாவது கேட்டு தான் ஆகணும், தப்பு பண்ணால் அவனை அடிக்க தான் செய்வான். ஸோ தப்பு ரைட்டு எது பார்க்காம நான் அந்த கேம் வந்து ப்ரூட்டலாக ஆடுவேன், ஈவிலாக ஆடுவேன் அப்படிங்கிறவன் தான் இந்த பவுன்ஸ் பேக் வந்து ஆக முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான பாயிண்ட்டு. பட் இவ்வளோ ராவாக சொல்ல நான் சொல்கிற மாதிரி, பட் இந்த மாதிரி சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டு. ஒரு வஞ்ச புகழ்ச்சி மாதிரி சொல்லியிருக்கலாம் மாயா கிட்ட. ஏன்னா அவங்களுடைய கேம் அப்படி தான், சரியா. பிரதீப் வெளியே அனுப்புனதுலேருந்து எல்லா இடத்துலையும் அவங்க அதுதான் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்காக இவ்வளோ வாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து தினேஷ் வந்து விச்சுமா ஒரு தாக்கு தாக்கிட்டார். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் அவங்க என்ன அழுது க்ரியேட் பண்ணாலும் அது க்ரியேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, அது வந்து உண்மையான ஒரு பவுன்ஸ் பேக் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டார். அடுத்து மாயா கிட்டே அதான் சொல்கிறார், எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நம்ம இப்படி மாறாமல் ஒருத்தன் அப்படியே இருக்கிறது அப்படிங்கிறது சான்ஸே கிடையாது. அந்த குவாலிட்டி அந்த கிரெடிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மாயா கிட்ட இருக்கிறது நான் வந்து வியக்கிறேன். ஸோ மாயா அர்ச்சனாவும் சொல்கிறார். அர்ச்சனா ஒரு பக்கம் வந்து நடிக்கிற மாதிரி கொஞ்சம் இருந்தாலும் முதல் இனிஷியலாக அடுத்து கொஞ்சம் பவுன்ஸ் பேக் ஆகிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அர்ச்சனாவை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது. அப்புறம் மணி அர்ச்சனா பற்றி சொன்னார், சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் விசித்ரா பற்றி அர்ச்சனா சொன்னதெல்லாம் நல்லா இருந்தது. என்ன அப்படின்னா, அவங்க இந்த ஏஜ் கேட்டகரியில் இவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் ஆகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிஜமாவே வேறு லெவல் இன்ஸ்பிரேஷன். இந்த மாதிரிலாம் இன்ஸ்பிரேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக யாருக்கும் இருக்காது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னது. அடுத்து மாயா சொல்லும் போது தான் நல்லா இருந்தது. பூர்ணிமா பற்றி சொல்லும் பொழுது அவள் எவ்வளோ தான் அடி வாங்கினாலும் சிரிச்சிட்டே வருவா அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை, கமல் சார் முன்னாடி திட்டி காரி மூஞ்சில் துப்புனா கூட <laughs> அப்படின்னு சிரிக்கக்கூடிய அந்த ஒரு டேலண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட தான் இருக்குது. அதை சொல்லிட்டு அடுத்து விஷ்ணுவை சொன்னாங்க. விஷ்ணு ஒரு கட்டத்தில் வந்து கமல் சார் கிட்ட பயங்கரமாக அடி வாங்கினார் கேப்டன்ஷிப்புக்கு. ரெண்டு தடவை ஹெவி ரோஸ்ட் வாங்கியிருக்காரு விஷ்ணு அப்படிங்கிறது தான். அதையும் மீறி அவர் பவுன்ஸ் பேக் ஆகி இவ்வளோ தூரம் வந்து உட்காந்துருக்காரு அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். ஆக்சுவலாக அதுதான் சொல்லணும், சரியா? கமல் சார் கிட்ட ஓப்பனாக அடி வாங்கி மிதி வாங்கி இந்த டாஸ்கில் உண்மையிலேயே கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு துக்கப்பட்டு இருந்த விஷ்ணு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பவுன்ஸ் பேக் ஆகிற மாதிரி கேரக்டர். மாயா பூர்ணிமா அவ்வளோதான் கமல் சார் ரோஸ்ட் பண்ணலை. இந்த வீட்டிலேயே அதிகமாக ரோஸ்ட் பண்ணது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஒன்லி விஷ்ணு மட்டும்தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு விஷ்ணு தான் இந்த இடத்தில் இப்பயும் வந்து உட்காந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப அதுதான் சொல்லணும். அடுத்து தினேஷ் வந்து ஒரு வட்டம் அந்த தௌலத் இஷ்யூவில் ரொம்ப மூர்க்கத்தனமாக நடந்துக்கிட்டாரு. நீ யார் யா, நீ யார், என்ன ஆள் நீ போ அப்படின்ற மாதிரிலாம் பேசினார். ஸோ இதுதான் ரோஸ்ட்டுங்க. அதை தாண்டி இவங்க நிற்கிறாங்க இல்லை. எல்லாருமே ஆக்சுவலாக தினேஷ் சொன்ன மாதிரி ஒரு பாயிண்ட் தான். எல்லாருமே ஆக்சுவலாக ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு கே கேப்பபிலிட்டி வந்து காட்டியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அதை எல்லாருமே இயல்பாக வந்து சொன்னாங்க. ஆனால் விஜயவர்மா சொன்னது ரொம்ப சொம்பு மாதிரி இருக்குது. அதாவது அர்ச்சனா தினேஷாச்சு சொம்பு அடிக்கிற மாதிரி தெரில, அவங்களுடைய குவாலிட்டிஸ் இது பண்ணுறது. இது வந்து இவருங்க மட்டும்தான் இந்த வீட்டில் பண்ணுற மாதிரி விஜயவர்மா வந்து பெரிய அண்டா தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறது தான். ஸோ மேக்ஸிமம் மாயா பூர்ணிமா தான் எல்லாம் சொல்லியிருக்காங்க பவுன்ஸ் பேக் ஆகிறது அப்படிங்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு பூர்ணிமா நான் சொல்லுவேன். நான் அங்கேருந்து இருந்தேன்னா விஷ்ணு பூர்ணிமா. ஏன்னா விஷ்ணு வந்து அடிச்சு அடியில் வேறு லெவலில் கலைஞர் வந்திருக்காப்புல அப்படின்றனால விஷ்ணு. பூர்ணிமா வந்து என்னதான் செருப்பால் அடித்தாலும் அந்த செருப்பையே எடுத்து <laughs> சிரிக்கிறது வந்து பூர்ணிமா. அதனால் அவங்க ரெண்டு பேர் நான் சொல்கிறேன். நீங்கள் யார் நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். குட் பை.